அனைவருக்கும் வணக்கம். பல நாட்கள் கழித்து சிங்கம்புணரி சென்டர் வருதுல ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கை பாதையில் என்னுடைய தொழில் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து பல பல பெரிய மனிதர்களை, பல எல்லா தரப்பு மக்களையும் பார்க்கறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இதில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக, ஆன்மீகத்தில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமாக என்ன தேவை, நம்ம Heartfulness பயிற்சியில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய அடி உத கிடைக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரராக கருதப்படக்கூடிய பில் கேட்ஸ் அப்படின்றவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணும்னு சொன்னால் தோல்விகளை நிறைய சந்தித்து அதை தழுவி அதை வெற்றிகரமாக தாண்டிய மனிதர்களுடன் நிறையா பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வாழ்க்கையை எப்படி சமாளிக்கணுன்றது தெரியும். நம்ம ரோட்டில் போகிறோன்னா நம்மளுக்கு தெரியும், எந்த ரோடும் அப்படியே ஸ்மூத்தாக நேரடியாக ஒழுங்காக இருக்காது. குண்டம் குழியுமாக, மேடு பள்ளம், வண்டியில் ஷாக் அப்சார்பர்னு இருக்கிறதே வந்து ரோட்டில் போனால் வண்டியில் அடி வாங்கக்கூடாது, நம்ம அடி வாங்கக்கூடாது. இதை போன்று தமிழில் ஒரு பழமொழி உண்டு. சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு சொல்லி சொல்வார். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், அடிக்கடி Daaji யும் சொல்கிறது உண்டு, சாரிஜி மகாராஜ் சொல்கிறது உண்டு. ஆன்மீகத்தில் நம்ம யாரையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னா நார்மலாக வந்து இனிமேல் எல்லாம் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அடிக்கடி Daaji சொல்கிறார், அப்படி யாராவது சொன்னான்னா நம்பாதீங்க அப்படின்வார். ரொம்ப நாள் ஒரு வீடை பூட்டி வச்சுருக்கீங்க, அந்த வீடு திறந்தவுடன் வீடு எப்படி இருக்கும்? குப்புன்னு மூஞ்சில் அடிக்கும், ஏன்னா உள்ள டஸ்ட்டு சேர்ந்துருக்கும். அதை போன்று ஒரு ஆன்மீக பயிற்சியில் நம்ம வரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் இதற்கு முன்னால் நம்ம எடுத்த பல ஜென்மங்கள் நம்மளுடைய கர்ம வினை பலன்கள்ன்றது மெதுவாக ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குது.
ஒரு டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மருந்து கொடுக்கும்போது சிம்டமேட்டிக் ரிலீஃப்னு சொல்லி முதல்ல மருந்து கொடுப்பாங்க. முதல்ல சின்ன சின்ன விஷயங்கள் வெளியில் வரணும், அதற்கப்புறம் உடலினுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் உண்மையான மருந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பல வருடங்களாக நீங்கள் இந்த மார்க்கத்தில் ஒருவேளை இருக்கீங்கன்னு சொன்னால் அபியாசியாகவோ ப்ரிசெப்டராகவோ வாலண்டியராகவோ ஃபங்க்ஷனரியாகவோ கண்டிப்பாக ஒன்று உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நேராக போகக்கூடிய ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் கிடையாது. ரோடுனா அப்படி இப்படி சுற்றி சுற்றி தான் போயிட்டுருக்கும். அதை போன்று நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா நேர்கோடு அப்படின்றது கிடையவே கிடையாது. ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு தெரியும், இரண்டு புள்ளிகளுக்கு நடுவில் ஒரு ஃப்ளைட் போகணும்னா சுற்றிட்டு இப்படி போயிட்டு தான் வரும், நேரடியாக போகாது. நம்மளுடைய ஆன்மீக பாதையிலையும் பார்த்தீங்கன்னா பல மேடு பள்ளங்கள், பல பிரச்சனைகள் தினசரி சமாளிக்க வேண்டியிருக்கும். இதற்கு தயாராக இருக்கிறவங்களால தான் ஆன்மீக பாதையில் தாங்கி நிற்க முடியும். ஒரு ஸ்கூலில் ஐம்பது பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு பையன் தான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான். பாக்கி இருக்கிற நாற்பத்தொம்போது பேர் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மதிப்பெண்கள் வாங்கி வெவ்வேறு ரேங்கிங்கில் இருப்பாங்க. அந்த ஒரு ஆள் மேலே உட்காரணும்னா ஒரு நாற்பத்தொம்போது பேர் கம்மியாக வாங்கணும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாடுன்னு எடுத்திங்கன்னா ராஜா, இல்லை ஒரு மாநிலம்னு எடுத்திங்கன்னா ஒரு சிஎம், இல்லை ஒரு நாடுன்னு எடுத்திங்கன்னா பெரிய ஒருத்தர் மேலே உட்கார்றாருன்னா நிறைய பேர் கீழே கடும் பணிகளை செய்ய வேண்டும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, பல நேரங்களில் இந்த பயிற்சியில் இருப்பது என்பது அடிக்கடி பாபுஜி மகாராஜ் சொன்ன ஒரு விஷயம், சிம்பிள் பட் not easy. சுலபமானது ஆனால் எளிமையானது அல்ல. குறிக்கோள் என்பது எங்கே இருக்குன்றது அவ்வளோ சுலபமாக நமக்கு தெரியாத ஒரு வழி இது. வாழ்க்கையில் நமக்கு தெரியும்னா அஞ்சாம் கிளாஸ் படிக்கணும், பத்தாம் கிளாஸ் படிக்கணும், பன்னெண்டு காலேஜ், அதுக்கப்புறம் வாழ்க்கை மாறிட்டே இருக்கும் குறிக்கோள்கள். யாராவது உங்களுக்கு பிறந்தவுடன் அடுத்த அறுபது எழுபது எண்பது வருஷம் இதுதான் நீங்கள் செய்யணுன்றது சொல்ல முடியும்னா சொல்ல முடியாது. முதல்ல ஒரு ஸ்கூலுக்கு போய் எல்கேஜி படிப்பா, அதுக்கப்புறம் அஞ்சாம் கிளாஸ் வரை படி, அதுக்கப்புறம் பத்தாம் கிளாஸ் வரை படி. இதை போன்று இந்த ஆன்மீக வாழ்க்கையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குறிக்கோள்களானது தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கும்.
Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூவிங் கோல்ஸ்ன்னு தொடர்ந்து நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குறிக்கோள்கள். முதல்ல முதல் புள்ளி, அதை தாண்டி அதில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு அனுபவம் வந்ததுக்கப்புறம் இரண்டு, அதுக்கப்புறம் மூன்று, அதுக்கப்புறம் போனீங்கன்னா பிண்ட பிரதேசம் இல்லை இதயத்தை தாண்டிய அடுத்த நிலை, அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய மாஸ்டருடைய பிறந்த நாள் செலிப்ரேஷன்ஸில் அவர் கொடுத்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா பியாண்ட் மர்ஜர். அவரே சொல்கிறாரு, நான் பல நாட்களாக என்னுடைய குறிக்கோளுடன் இணைதல் தான் கடைசி அத்தியாயம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவருக்கு ரீசெண்டாக அவருக்கு ஒரு புரிதல், ரெவலேஷன் சொல்லி சொன்னார். அவருக்கு என்ன வந்ததுன்னா, இல்லை இதுதான் முதல் படின்னு பாபுஜி மகாராஜ் அவருக்கு சொல்கிறார். எல்லாம் படித்து முடிச்சுட்டேன் ஒருத்தர் சொல்லும்போது அவங்க வாத்தியார் வந்து, இல்லைப்பா இதுதான் இப்போ இப்போ தான் நீ படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் படின்னு சொன்னால் எப்படி இருக்கு? இது எதற்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மார்க்கம். இதில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சவால்கள் உங்களை உங்கள் பொது வாழ்க்கைக்கு மிக மிக அற்புதமாக தயார் செய்யும். என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த பல முன்னேற்றங்கள், லௌகீக பொருளாதார வாழ்க்கையில் நான் பார்த்த பல முன் முன்னேற்றங்களுக்கு பார்த்தீங்கன்னா முத்தாய்ப்பு இல்லை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கத்தில் அமைஞ்சது தான். தொடர்ச்சியாக உதாரணத்துக்கு ஃபங்க்ஷனரியாக இருக்கீங்க இல்லை ப்ரிசெப்டராக இருக்கீங்கன்னு பார்த்தா, தொடர்ச்சியாக நான் அடின்னு முதல்ல சொன்னபோது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உடல் சார்ந்த அடி கிடையாது, மனம் சார்ந்த இதயம் சார்ந்த அடிகள் தொடர்ச்சியாக விழுந்துட்டே இருக்கும். குடும்பத்திலே இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களா? அது மாதிரி யாருக்கா ஒரு குடும்பம் இங்கே யாராவது இருக்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். நான் சொல்கிறது எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாரும் கேட்டுறாங்க. யாராவது இருக்கீங்களா? இது வரைக்கும் நான் யாரையும் பார்க்கல. அது மாதிரி இருக்க முடியாது. நம்ம சொல்கிறது எல்லாமே நினச்சபடி நடந்ததுன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. ஒரு முறை சாரிஜி மகராஜ் ஒரு படம் பார்த்துட்டு இருந்தார். அவரோட அந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த படம் வந்து ரொம்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் வந்த ஒரு ஆங்கில படம், சின்ன படம், ஒரு ஒன்று ஒன்றே கால் மணி நேரம் தான் இருக்கும். அதில் என்னன்னா, ஒரு ஆள் வந்து இந்த உலகத்தில் இருக்கும்பொழுது அவன் தொடர்ச்சியாக கேம்பிளிங், சீட்டு, சூதாட்டம் விளையாடக்கூடிய ஆள். அவன் இறக்கும்பொழுது தேவதூதர்கள் வந்து அழிச்சிட்டு போகிறது வராங்க. அப்போ அவன் ஒரு டீலிங் போடுறான், எனக்கு வந்து நான் சொர்க்கத்தில் தான் இருக்கணும், என்னை எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எங்கள் அங்கே கொண்டு போயிடுங்க. அதெல்லாம் இல்லை பரவாயில்ல வாங்க பார்த்துக்கலாம்.
அப்புறம் சொர்க்கம் சொல்லி அழைச்சிட்டு போகிறான். அங்கே போனோன்னு கொஞ்ச நாள் இருந்துட்டு கேட்குறான், ஐயா எனக்கு கொஞ்சம் சூடு ஆடணும், கொஞ்சம் இடம் இருந்தால் காட்டுங்க. இதை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு இடம் இருக்குப்பா வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு அங்கே சூது விளையாடுறாங்க. இவன் விளையாடுறான் விளையாடுறான், ஐம்பது ஆட்டம் ஆகுது, நூறு ஆட்டம் ஆகுது, இரநூறு ஆட்டம் ஆகுது, தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டே இருக்கான். அப்புறம் கடைசியில் அவனுக்கு கோவம் வந்துடுது, என்னப்பா இது சொர்க்கம், ரொம்ப போர் அடிக்குது, நினச்சதெல்லாம் நடக்குது, என்னை இங்கேருந்து அழிச்சிட்டு போகணும். அப்போது யார் அவர் அங்கே அழிச்சிட்டு வந்து தேவதூதன் சொல்லி சொர்க்கம்னு அவனுக்கு யார் சொன்னது? நினச்சதெல்லாம் நினச்சபடி நடக்கிறதோடு ஒரு நரகம் உலகத்தில் கிடையாது. ஒரு கார் ஓடுதுன்னா ஃப்ரிக்ஷன் வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. டயர் வந்து ரோட்டில் தேஞ்சாதான் கார் மூவ் ஆகும். ஃப்ளைட்டு காற்றுல பறக்குதுன்னா அந்த ஏர் ப்ரெஷர் இருந்தால் தான் அதால் மூவ் ஆக முடியும். பர்ஃபெக்ட் வேக்யூமில் மூவ்மெண்ட் அவ்வளோ ஈஸி இல்லை. அதை போன்று பல எதிர்ப்புகள், பல பிரச்சனைகள், பல மோதல்கள், பல சவால்கள் நமக்கு தொடர்ச்சியாக இந்த மார்க்கத்திலும் நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கையிலும் தொடர்ச்சியாக வருவதற்கு தயார் செய்யக்கூடிய மார்க்கம். உண்மையாக ஆன்மீக முன்னேற்றம் என்பதை என்ன என்று சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லும் பொழுது அது தன்மை மாற்றம், தன்மை முன்னேற்றம் சார்ந்ததுன்னு சொல்லி சொல்றார். வாழ்க்கையில பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு வேண்டாத, வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை வேண்டும். இதுதான் எல்லா குருநாதர்களும் நமக்கு சொல்லக்கூடிய புத்திமதி. நினைச்சதெல்லாம் நடக்கிறது பைத்தியக்காரத்தனம். ஆனால் வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கக்கூடிய பக்குவத்தை கொடுப்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழி. நம்மளுடைய ஆன்மீக வழியில் இருக்கக்கூடிய பல முக்கியமான சாராம்சங்களில் முதல் முக்கியமான விஷயம் அடிக்கடி Daaji சொல்கிறது பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸ், ஒப்புக்கொள்ளுதல். எது நடந்தாலும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை, ஒரு மனப்பாங்குன்னு சொல்லி சொல்லலாம். இது இருக்கும் பொழுது வாழ்க்கையானது இன்னும் பெட்டராகுது. நூற்றுக்கு நூறு மார்க் வாங்க முடியல, தொண்ணூத்தஞ்சு தான் வாங்க முடியுது, அஞ்சு குறையுது. அதை ஒப்புக்கொண்டு மீண்டும் நன்றாக படித்து அடுத்த லெவல். இப்போ நான் மாஸ்டரோட பணியை செய்வதற்காக பல இடங்களில் போயிட்டுருக்கேன். போகிற எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறது எல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா இந்த சென்ட்ரலைஸ் ஒரு ஐயாயிரம் பேர் வந்திருக்கணும்ல. சிங்கம்புணரி எவ்வளோங்க பாப்புலேஷனு? முப்பதாயிரம். முப்பதாயிரம்னா அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் பேராவது இங்கே சேர்ந்துருக்கணும் இல்லையா? தியானம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். சுவாசிப்பது எப்படி முக்கியமோ, கேட்பது எப்படி முக்கியமோ, பார்ப்பது எப்படி முக்கியமோ, உணர்வது எப்படி முக்கியமோ, சிந்திப்பது எப்படி முக்கியமோ, அதை போன்று தியானமும் ஒரு அன்றாட தேவை. இது ஒரு நம்பிக்கை, ஒரு மதம், ஒரு ஒரு சாரார் சார்ந்த மார்க்கம் இல்லை. இல்லைங்க, விளையாடுறோம் தான் மூச்சு விடணும், இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து காது கேட்கும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இயற்கையானது எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. ஐம்புலன்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போன்று தியானம் என்பது எல்லாருக்கும் தேவை. அப்படின்னா இத்தனை நேரத்துக்கு எல்லாரும் இந்த ஊரில் சேர்ந்துருக்கணும் இல்லை, உலகளாவி எல்லாரும் சேர்ந்துருக்கணுமே, எல்லாரும் தியானம் செய்ய ஆரம்பிச்சிருக்கணுமே. ஒரு விதத்தில் பார்த்தோன்னா எல்லாருமே தியானம் செஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ தியானம் வந்து என்னன்றது நீங்கள் புரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஒரு டெஃபினேஷன் என்ன, தியானம் என்பது ஒரே எண்ணத்தை தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ளுதல். அது செய்ய முடியாதனால தான் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகள். இதை போகும்போது அதை பற்றி ஞாபகம் வருது, அதை போகும்போது இதை பற்றி ஞாபகம் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக என்ன சொல்லித்தரோம், ஒரே எண்ணத்தை உங்களுக்கு பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் சொல்லித்தரோம். அது எந்த எண்ணம் வேணா இருக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி, நல்ல படிப்பு, நிறைய பணம். பணக்காரன் எதை பற்றி தியானம் பண்ணுறான்? பணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான். ஒரு மாணவன் எதை பற்றி தியானம் பண்ணுறான்? படிக்கணும், அட்லீஸ்ட் எதை தியானம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா நல்லா படிக்கணும், நிறையா மார்க் வாங்கணும். இதுவே தொடர் சிந்தனையாக இருக்கும் பொழுது அந்த வெற்றியானது அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிறது. அப்படின்னா இது வந்து ஒரு பேசிக் ஸ்கில். இது எல்லாரும் செய்யணும் இல்லையா? ஏன் செய்யறது இல்லை அப்படின்னா, என்னுடைய பணியோ இல்லை இந்த மார்க்கத்தில் இதை போன்ற பணியை செய்பவர்கள் மற்றவர்களோ, ஃபங்க்ஷனரிஸு, ப்ரிசெப்டர்ஸ் எல்லாம் இதுதானே சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ரொம்ப ஈஸியாக தோண்டு போகக்கூடிய மார்க்கம் இது. ஏன்னா நீங்கள் சொல்கிறத யாரும் செய்ய மாட்டாங்க. ப்ரிசெப்டர்ஸ் எல்லாம் இருப்பீங்க இங்கே, எவ்வளோ பேர் இருக்கீங்க ப்ரிசெப்டர்ஸு? நீங்கள் சொல்கிறபடி எல்லா அபியாசையும் சிட்டிங் எடுத்துக்கிறாங்களா? வாய்ப்பே இல்லை, செய்கிறதில்லை. எவ்வளோ பேருக்கு நம்ம ப்ராக்டிஸ் எவ்வளோன்றது அபியாசி கேட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பேர், நூற்றில் தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு எல்லா ப்ராக்டிஸ் சார்ந்த விஷயங்களையும் சொல்ல முடியாது. சாரிஜ் மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, சஹஜ் மார்க்கம் என்ன நூறு அபியாசிகள் கேட்டால் நூற்றி பத்து விளக்கம் வரும்னு சொல்லி சொல்வார். இப்போ யாராவது ரோட்டில் போகிற ஒரு நூறு பேர் நிறுத்தி கடவுள் யாருன்னு கேட்டு பாருங்க, ஒரே பதில் எல்லார்ட்டேருந்து வருமா? வராது. அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னுடைய எண்ணப்படி இந்த உலகம் நடப்பதில்லை. ஆனால் இப்படி நடந்தால் நல்லா இருக்குன்றது ஒவ்வொருத்தருக்கு புரிதல் மாறிட்டு வரும்பொழுது மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு ஆசை இல்லை ஒரு குறிக்கோள் நமக்குள்ளே அமையுது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக தெரியும், நினச்சது நம்ம சொல்கிறபடி எல்லாரும் செய்ய போகிறது இல்லைன்றது நான் ரொம்ப தெளிவாக இருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுதல் ஆன்மீகத்தில் இன்னொரு படி. முதல்ல நான் ஒப்புக்கொள்ளுதல்னு சொன்னேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுதல். எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்கிறோமோ, செயலில் அல்ல, செயல் மூலமாக வரக்கூடிய விளைவுகளில், ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத மனிதன் இருக்க முடியாது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நடக்காதுன்ற ஒரு ஒப்புக்கொள்ளது வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை இன்னும் தெளிவாடும். இந்த அடி நமக்கு விழ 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 பக்குவம் இன்னும் பெட்டராகுது. முயற்சிகள் நம்ம கையில் இருக்குது, முயற்சிகள் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் என் கையில் இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வருவதற்கே இதை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லிட்டு போனார், இதுதான் நபிகள் நாயகம் சொல்லிட்டு போனார், இதுதான் லார்ட் கிருஷ்ணா சொல்லிட்டு போனார். எல்லா மத தலைவர்கள், குருநாதர்கள், கடவுள்கள் எல்லாரும் சொன்ன விஷயம், செயல் உன் கையில் இருக்குது, செயலின் மூலமாக வரக்கூடிய பலன் அவன் கையில் இருக்குது. நம்ம இதை ஒத்துட்டோமா? ஒரு போய் ஒரு பேங்க்கில் டெபாசிட் போடுறோம், ஏமாற்றிட்டு போயிடலாம். உடனே ஒரு எதிர்பார்ப்பில் கோபம் வருதில்ல. எந்த விஷயம் செய்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கம் நம்மை வாழ்க்கைக்கு ரொம்ப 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 அருமையாக தயார் செய்கிறது. அடி தொடர்ச்சியாக தினசரி விழுந்துட்டே இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அடியானது உடல் சார்ந்தது அல்ல. உடல் அடி கூட அன்னைக்கு போயிடும். திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நம்மளை தயார் செய்யக்கூடிய ஒரு பயிற்சின்றது நமக்கு நல்லா புரியும். இது புரிய ஆரம்பித்தாலே நமக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய சுய ஆன்மீக முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, தன்மை மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பாதையில் நான் எடுத்துக்கொண்ட தன்னார்வல தொண்டாக இருந்தாலும் சரி, இதை செய்யும் பொழுது எனக்கு என்னுடைய செயல்களில் தான் என்னால் முழு கவனம் இருக்குன்னு மொழியே இதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகளில் அல்லன்றது புரிய ஆரம்பிக்கும். இது புரிஞ்சதுனாலே நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கைக்கும் இது ஒரு பெரிய ஒரு நமக்கே நம்ம செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். Self help is the best ஹெல்ப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சுய உதவியை போன்ற ஒரு உதவி வேற எங்கேயும் கிடையாது. அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே உதவி சரியான முறையில் இந்த பயிற்சியை செய்தல். எதற்காக இந்த பயிற்சியை செய்கிறோம் அப்படி இல்லை ஒரு குறிக்கோளில் தெளிவு. இதை செய்யும் பொழுது நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதன் மூலமாக வரக்கூடிய விஷயங்களும் என்னுடைய கையில் இல்லை. இது என்னுடைய முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, இதை நான் மற்றவர்களுக்கு போய் சொல்லும் பொழுது அவர்கள் ஒப்புக்கொள்ளுதல் இல்லை ஒப்புக்கொள்ளாத தன்மையாக இருந்தாலும் சரி, இதில் ஒரு தெளிவு வரும் பொழுது நம்மளுடைய பயிற்சியானது இன்னும் செம்மைப்படுகிறது.
எனக்கு இன்னைக்கு சிட்டிங்கில் வந்த ஒரு முக்கியமான விஷயம் அதுதான். தொடர்ச்சியாக நம்மை செம்மைப்படுத்துவதற்கு ஒரு தங்கத்தை ஒரு ஆசாரி ரெடி பண்ணுறாருன்னா முதல்ல போட்டு நெருப்பில் காட்டுவார், தட்டுவார், போட்டு ஃபைனலாக அது போய் அது கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுன்னா, ஐயோ என்னை உருக்காத, என்னை அடிக்காத, என்னை தட்டாத, எல்லாம் முடிச்சு ஒரு நாள் கழிச்சு அது போய் கடவுளினுடைய கழுத்தில் உட்காரும். அப்போ அந்த உட்காரணும்னா இங்கே கஷ்டப்படும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு குருநாதரின் இதயத்தில் போய் உட்காரணும், இல்லை இருப்பதற்குள் ஒரு உயரிய ஆன்மீக முன்னேற்றத்தில் உட்காரணும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் போகிற வழியில் வாங்கக்கூடிய அடிகள் அனைத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும். இதுதான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம். ஒரு கேள்வி பதில் வேணால் வச்சுக்கோங்க.